குருவிற்கு சனி பார்வை உள்ளதா? திருமணம் எப்போது? குருவிற்கு சனி பார்வை வித்தியாசமான ஆங்கிள் இருக்கு கேக்குறீங்களே. வணக்கம். 7/4/1991, 9:35. அதாவது 4 பேர்த்துக்கு பலன் சொன்னாலும் ப்ராப்பரா சொல்லணுங்கிறது தான் என்னோட ஆசை. அவசர அவசரமா வந்து ஒரு ஒரு கேள்வி ஒரு ஆன்சர்ல சொல்லிட்டு போயிடலாம். அதனால அது ப்ராப்பரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்னா கொஞ்சம் டைம் எடுக்குது. சாரி. லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்கன்னா தான் கொஞ்சம் ஸ்பீடு வரும். ராகு தசை சுக்கிர புத்தி, 34 வயசு ஆகுதுப்பா. குருவிற்கு சனி பார்வை உள்ளதா? கண்டிப்பா இருக்கு. ஏன் சந்தேகம் என்ன? 9ல தான் இருக்கு, சனி 3ல தான் இருக்கு. கண்டிப்பா சனி பார்வை இருக்கு. சனி பார்வை இருக்கு. திருமணம் எப்போது? திருமணம்ங்கிற ஒரு விஷயம் 7ஆம் இடத்து சுக்கிரன் 6ல மறைறாரு. ஒரு 6 தாண்டி போனீங்கன்னா பொண்ணு இருக்கும். பக்கத்துல பொண்ணு இல்ல, ஒரு 6 தாண்டி போங்க பொண்ணு இருக்கும். நீங்க எங்க இருந்தாலும் சரி, அதுக்கு பக்கத்துல ஒரு 6 ஓடையை தாண்டி அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் தான் பொண்ணு இருக்குது. திருமணம் வந்து ராகு தசை சுக்கிர புத்தியிலேயே நடந்துரும் சார். ஓகேங்களா? இப்போ ராகு தசை சுக்கிர புத்தியிலேயே திருமணம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. குரு கடகத்துக்கு வந்துட்டாருன்னா நடக்கும். குரு கடகத்துக்கு எப்போ? அடுத்த குரு பயிற்சி, அடுத்த குரு பயிற்சியில் கல்யாணம் நடக்கும். ஓகேங்களா? விக்னேஷ் பிறந்த நாள் நேரம் நாமக்கல், 32 வயசாச்சு. திருமணம் எப்ப ஆகும்? திருமணம் கை கொடுமா? எப்ப ஆகும்னு சொல்லுங்க ஐயா. விக்னேஷ் வயசு 33 ஆகுது. குருதசையில புதன் புத்தி போயிட்டு இருக்கானு. மகர லக்னம், கன்னி ராசி, ஹஸ்த நட்சத்திரம், நாமக்கல் மாவட்டம். சுக்கிரன் யோகி. சுக்கிரன் யோகியா இருந்து இன்னும் திருமணம் நடக்கலையா? என்னப்பா டவுட்டா இருக்கு. சுக்கிர தசையில குரு தசையில புதன் புத்தி, சுக்கிரன் சனி மாந்தி காம்பினேஷன்ல, சுக்கிரன் சனி மாந்தி காம்பினேஷன். சுக்கிரன் தான் யோகி. நல்லா இருக்குப்பா ஜாதகம், நல்லா இருக்கு. தசாபுத்தி அருமையான தசாபுத்தி. குரு தான் அவயோகி, சாரி குரு அவயோகி ஆயிட்டாரு, அதனாலதான் திருமணம் லேட் ஆகுது. ஏதோ ஒரு கான்செப்ட் இருக்கும். அவயோகி 7ஆம் அதிபதி சாரத்துல இருக்கு. கரெக்ட். ஏன் வந்து 32 வயசு வரைக்கும் நல்லா சுக்கிரன் யோகியா இருக்கே, லக்னாதிபதி வேற ஆட்சி, கல்யாணம் ஆகலைன்னு ஒரு டவுட் ஆச்சு. இந்த இந்த கிரகம் மட்டும், கிரகத்தை மட்டும் எப்பா புள்ள அரிக்குது கிரகங்கள் பண்ற வேலை. ஏழாம் அதிபதி சந்திரனோட சேர்ந்து ஏழாம் அதிபதி சாரத்துல குரு பாக்கியத்துல இருக்கிறதுனால, குரு அவயோகியாகி தசாபுத்தி நடத்துறதுனால திருமணம் மறுக்கப்படுது அப்படிங்கிறது கான்செப்ட். அப்போ எப்ப நடக்கும் அப்படின்னா குரு திசையே முடியணுமா அப்படின்னா அதுக்கும் வாய்ப்புண்டு. குரு வந்து நவாம்சத்துல நீசமாகணும். கோச்சாரத்துல வருது இல்லையா, அது எப்பன்னு அந்த டைமிங் தெரியல. குரு வந்து நவாம்சத்துல வந்து நீசமாகும் போது உங்களுக்கு வந்து கல்யாணம் கூடும். குருதான் அவயோகியா இருக்காரு. அதனால என்னன்னா நல்ல பிராமணருக்கு, உங்க தெருல யாராவது வந்து ஐயர் இருந்தாங்கன்னா பிராமணருக்கு, அதுவும் சந்திரன் சாரத்துல இருக்கு, ஒரு கணவன் மனைவியோட சந்திரன் குரு சேர்க்க, அதாவது பெருமாளும் மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பிராமணருக்கு அவங்க ஒய்ஃபுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே வீட்டுக்கு அழைச்சு அல்லது அவர்களுக்கு ஆளுக்கு ஒரு லட்டு மாதிரி வாங்கி கொடுத்து, ஏன்னா நம்ம செய்யறது அவங்க இதுமே சாங்கியத்தோட செய்ய சொல்லுவாங்க. அதனால அவங்களுக்கு நல்ல ஒரு ரெண்டு பேர்த்துக்கும் வஸ்திரம் வாங்கி கொடுத்து, ரெண்டு பேர்த்துக்கும் வேட்டி சட்டை சேலை வாங்கி கொடுத்து, ஒவ்வொரு லட்டு ரெண்டு பேர்த்துக்கும் வச்சு, முல்லைப்பூ வாங்கி வச்சு, 16 ரூபா காசு தட்டுல வச்சு, என்னென்னாச்சு, வஸ்திரம், சாப்பாட்டுக்கு பதிலா லட்டு, பூவு, காசு, இன்னொன்னு என்ன இன்னொன்னு இருக்குமே, 5 பொருள் வச்சு, ஏதாவது பழங்கள், ஏதாவது பழங்கள் வைங்க வச்சு அவங்க கால்ல அவங்க தட்டுல கொடுத்துட்டு அவங்க கால்ல இருந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. வாங்கி அவங்க ஆசீர்வாதம் செஞ்சாங்கன்னா இந்த குருவுடைய தோஷம் நீங்கிரும். சரிங்களா? நீங்குச்சுன்னா உங்களுக்கு உடனே கல்யாணம் ஆகும். அவங்க மட்டும் ஆசீர்வாதம் உங்களை தொட்டு நீங்க கல்யாணம் பண்ணி நல்ல புள்ள குட்டியோட நல்லா இருப்பா, 16 பெற்று பெருவாழ் வாழ்கன்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு உடனே கல்யாணம் ஆயிரும் விக்னேஷ். ஓகேங்களா? நன்றிப்பா. அடுத்து ராஜேந்திரன். விக்னேஷ் போட்டாச்சு. பொழுதுனிக்கும் நீங்க வந்து போட்டிருந்தீங்கன்னா அவ ஏண்டா பலன் சொன்னேன்றாரு, ஒரு தடவை போடுங்க. அதனாலதான் எல்லாம் தள்ளி விட வேண்டியதா இருக்கு. ராஜேந்திரன் 7 4 சத்தியம் குருவி கதை பார்த்தாச்சு. மூவா அதாவது 2/12/98 11:25 PM. Ammu Ammu Madurai.
Madurai.
அதாவது குறுக்க யார் போனாலும் போய் சொல்லுவான். மற்றவங்களுக்கு சொல்ற பரிகாரங்களும் உங்களுக்கு பயன்படும்.
காரணம் இல்லாமல் எந்த காரியமும் இல்லை. நம்ம இந்த லைவுக்கு நீங்க எல்லாரும் நினைச்சா வர முடியாது, வர்றணும்னு நினைக்கிறவங்க கூட வர முடியும். வந்தவங்களுக்கும் ஒரு சிலருக்கு பலன் பார்க்க முடியாத சூழ்நிலையும் வரும். அதையும் மீறி நம்ம பாக்குறோம் அப்படின்னா, கேட்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதனால நீங்க மற்றவர்களுக்கு சொல்ற பலனையும் கவனிச்சு கேளுங்க. அதுவும் உங்க வாழ்க்கையில எதுக்காவது பொருந்தும், அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கு நீங்க சொல்றதுக்கு கூட பொருந்தும். என்னுடைய பலன் வந்து ரொம்ப எளிமையா இருக்கும், ஈஸியா இருக்கும், பர்ஃபெக்டா இருக்கும். பெருமைக்கு சொல்லல. 27 வயசு ஆகுது அம்மு. திருமண வாழ்க்கை. சிம்ம லக்னம், ரிஷப ராசி, கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க. இப்ப ராகு திசையில சனி புத்தி போயிட்டு இருக்குதுமா. செவ்வாய் அவயோகி ஆயிடுச்சு. செவ்வாய் அவயோகி ஆகி திதி சூன்யத்துல உட்கார்ந்தது அப்படின்னா கொஞ்சம் பார்த்து தான் பக்குவமா இருக்கணும். லக்னத்துல ராகு, ரெண்டுல அவயோகி செவ்வாய், மூணாம் இடத்துல மாந்தி, வரிசையா கிரகம் இருக்கு. கல்யாணம் ஆச்சுனாலும் 2-3 வருஷத்துக்கு திருமணம் செஞ்சு 2-3 வருஷத்துக்கு நீங்க போராட வேண்டிய கட்டாயம் கண்டிப்பா வரும். அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில ஒரு ப்ராப்ளம் இல்லாம அதுக்கப்புறம் தான் இருக்க முடியும். 2-3 வருஷத்துக்கு நீங்க கண்டிப்பா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து உங்களுடைய மெச்சூரிட்டி, பெரியவருடைய அனுபவத்தை எல்லாம் யூஸ் பண்ணி தான் நீங்க வாழ்க்கையை கடத்தணும். 7ஆம் இடத்துல குருக்கேது காம்பினேஷன் இருக்கு. குரு பாக்குறாரு, அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை. 7ஆம் அதிபதி போய் நீசமாய் வேற போச்சு. கொஞ்சம் இந்த சனி புத்தி முடியணும். 2026 வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கல்யாணம் பண்ணாம இருந்தா நல்லது. மீறி கல்யாணம் பண்ணாலும் அது ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும். ஏன்னா பொதுவா ஒரு பொண்ணு ஜாதகத்துல செவ்வாய் அவயோகி ஆயிடுச்சுன்னா கட்டிய கணவரை இவெல்லாம் ஒரு ஆம்பளையா, இவெல்லாம் ஒரு பையனா அப்படின்னு சொல்ல வச்சிரும் அந்த பொண்ணு ஜாதகம். இது நான் 100% ஒரு பிசுறு கூட, ஒரு ஜாதகம் கூட பிசுறு தட்டல. அதனால செவ்வாய் வந்து அவயோகியா வர்ற பெண்கள் உங்க ஜாதக ரீதியா தான் அந்த கஷ்டம் வருதுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அவங்க மேல குற்றம் சொல்லாம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க. லைஃப் நல்லா இருக்கும். சனி புத்தி ஆகஸ்ட் 2026 ஆகஸ்டுக்கு மேல புதன் புத்தியில நீங்க கல்யாணம் பண்றது சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? குடும்பாதிபதி தசை அப்ப பண்ணுங்க. சரிங்களா? நன்றி.